இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா அவங்க எல்லாருமே ஒன்றா பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் ரூபஸ்ரீ வந்திருக்காங்க. தீபா என்னை மன்னிச்சிரு தீபா, நான் வந்துட்டு தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க, சரி விடு, உங்கள் அம்மா வந்துட்டு எத்தனையோ டைம் எனக்கு பண உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்க, அந்த நன்றியை நான் இன்னும் மறக்கலை, நீ திருந்தி இருந்தாலே அதுவே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த திக்கும் மீனாட்சி மைதிலி வந்துட்டு கமெண்ட்ரி கொடுத்துக்கிறாங்க. இவன் என்னமோ நடந்துக்கிறத பார்த்தலாம் எனக்கு வந்துட்டு நம்புற மாதிரிலாம் தெரியல, ஏதோ பெருசாக ட்ராமா பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அங்கிட்டு வந்துட்டு ரூபஸ்ரீ ஐஸ்வர்யா வந்துட்டு கிளம்பிடுறாங்க. மைதிலி சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ இது உண்மை மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அண்ணி சந்தேகப்படாதீங்க, ஃபர்ஸ்ட்டு அம்மு சந்தேகப்பட்டீங்க, இப்போ ரூபஸ்ரீயை சந்தேகப்படுறீங்க, விடுங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிற. இவ ஏன் மீனாட்சி இப்படி இருக்கா, வெளுத்ததெல்லாம் பால் நம்புறா, ஆனால் அவங்களாம் அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. சரி விடு பார்த்துக்கலாம் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்க. அடுத்த சைடு வந்துட்டு ரூபஸ்ரீயும் ஐஸ்வர்யாவும் கார்த்தியை பார்க்க போகிறாங்க. இவங்களே அண்ணி இங்கே கூட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி டென்ஷனாக, முன்ன மாதிரிலாம் ரூபஸ்ரீ கிடையாது, மனசார மன்னிப்பு கேட்குற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி ரூபஸ்ரீயை வந்துட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. ஏன்னா என்னோட மன்னிப்புலாம் ஒன்றும் முக்கியம் கிடையாது, நீங்கள் திருந்தி வாழ்ந்தாலே அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பிட, இன்னும் கார்த்தி ஒன்று முழுசாக நம்பவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, அவன் நம்புனா போகிறான் நம்பாட்டி இருக்கான், தீபா நம்புறாளா அது வரைக்கும் போதும், சரி இந்த பாட்டி எங்கே வாங்க போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தால் பாட்டி ஒரு புது கெட்ட போட வந்திருக்காங்க. என்ன பாட்டி இது வேஷம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ என்னடி பட்டுக்காடி மாதிரி வேஷம்னு சொல்லிட்டு இருக்க, நல்ல மாடர்னாக பேசு, கெட்டப்புன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு நான் வேற கார்த்திக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், பழைய பாட்டியாக வந்தால் எப்படி வாய் தவறி ஏதாவது உளறிடுவேன், அதனால தான் இந்த கெட்டப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அதெல்லாம் விடுங்க, முதல் தீபாவை எப்படி நம்ம க்ளோஸ் பண்ணுறது, அதுக்கு வந்துட்டு முதல்ல வழியை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் நம்ம பண்ண தேவையில்ல, அதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அது யாரு அப்படின்னு கேட்க, அதோ வர்றாரு அப்படின்னு சொல்ல ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் வந்துட்டு வர்றாங்க. இவரா அப்படின்ற மாதிரி கேட்க, இவர் தான் அஞ்சு கொலை ஆறுமுகம் அப்படின்ற மாதிரி சொல்ல, பேரே ஒரு மாதிரி ப்ரிக்யூலராக இருக்கே அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரூபஸ்ரீ சொல்ல, அவர் 5 கொலை பண்ணியிருக்காரு, அதனால தான் அடைமொழியாக அந்த பேர் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு என்னமோ இவர் இதுக்கெல்லாம் செட் ஆவாருன்னு தோணலை, டம்மியாக இருப்பாரோன்னு தோணுது அப்படின்ற மாதிரி ரூபஸ்ரீயும் ஐஸ்வர்யாவும் மாற்றி மாற்றி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நான் வேணா இப்போயே இங்கே ஒரு கொலை பண்ணி காட்டவா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல, பாட்டியை கூட்டு போய் தீபாவை காட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல, கோகிலா வந்துட்டு உள்ள தீபாவை காட்டுறதுக்காக கூட்டு போகிறாங்க. அப்போ தெரியாமல் கார்த்தியோட அப்பா மேலே மோதிர அப்படியே ரெண்டு பேரும் திரும்பிக்காமல் பார்க்காம வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஏ நீ ரேகா தானே அப்படின்ற மாதிரி வந்துட்டு கார்த்தியோட அப்பா கேட்க, ஐயோ ரேகாவா, அது யாருன்னு தெரியலையே, ரேகா எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா வேற புலம்பிட்டு இருக்க. இங்கிட்டு வந்துட்டு அந்த அஞ்சுக்குள்ள ஆறுமுகம் வேற, ஐயோ வயசான காலத்தில் இதுகளுக்கு லவ்ஸை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூலையில் போய் ஒதுங்கி நின்றுட்டு இருக்காரு. ரேகா என்னை ஞாபகம் இருக்கா, நம்ம தான் காலேஜில் ஒன்றா படிச்சோமே, என்ன கூட நீ கோபால் கோபால்னு கூப்பிடுவியே ஆசையா, அது மாதிரி உன்னோட இன்னிசை குரலால் கூப்பிடே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ வயசான காலத்தில் இந்த கிறுக்கு பயலுக்கு லவ்வை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோபால் அப்படின்னு சொல்ல, கோபால் இல்லை கோபால் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, கோபால் கோபால் அப்படின்ற மாதிரி கோகிலா வந்துட்டு சொல்கிறாங்க. இதை கேட்க எத்தனை வருஷம் காத்துட்டு இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. இங்கே பாரு அந்த காலத்துலலாம் நம்ம எப்படி இருந்தோம், இங்கே பாரு நம்ம ரெண்டு பேரும் பேச வேண்டியது ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லி அருணாச்சலம் இந்த பக்கம் திரும்பி பேச அங்கிட்டு வந்துட்டு கோகிலா ஓடியே போயிடுறாங்க. என்ன இது ஓடி போயிட்டா, சரி விடு இங்கே தானே இருக்கா, நம்ம ரொம்ப பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேகாவை தேட ஆரம்பிச்சிடறாரு. ஸோ அருணாச்சலம் உங்கள் பையங்க ஏன் இப்படி இருக்கான்னு இப்போ தானே தெரியுது அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அடுத்து வந்துட்டு அந்த அஞ்சுக்குள்ள ஆறுமுகத்திட்ட டேய் எங்கடா போன அப்படின்ற மாதிரி கேட்க, வயசான காலத்தில் லவ் பண்ணிக்கிட்டு என்ன இங்கே நிப்பாட்டி வச்சுக்கிட்டு பேச பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி விடு அதை வர்றாளே அவள் தான் தீபா அங்கே பாரு அப்படின்னு சொல்ல, அவன் வந்துட்டு கோகிலா மூஞ்சியவே பார்த்துட்டு இருக்க, கிறுக்கு பையில ஏன் மூஞ்சியை பார்த்தா எப்படிடா தெரியும் அங்கே பாரு அப்படின்னு தீபா அதுங்களே போயிடுறாங்க. அங்கிட்டு இருந்து தீபாவோட மாமனார் இருக்கார்லே அவர் வர ஆரம்பிச்சிரு, ஐயோ இவன் மறுபடியும் ரேக்கா ரேப்பாம்பாலே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கோகிலா ஓடி போயிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அவர் என்னன்னா அப்படி போறாரு, இந்த கிழவி என்னன்னா இப்படி போகுது, ஐயோ இந்த இளவட்டங்களுக்கு கல்யாணம் நடக்குங்களே இங்கே 60ஆம் கல்யாணம் நடந்து போலே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சுக்குள்ள ஆறுமுகம் புலம்பிட்டு இருக்காரு. அடுத்த சைடு வந்துட்டு ரம்யாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு மண்டபத்துக்குள்ள வர கார்த்தி நிற்கிறாங்க. கார்த்தி உங்களுக்கு மாப்பிள்ளை கலை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி ரம்யாவோட அப்பா கால் பண்ணி பார்க்க ஃபோன் எடுக்கிற மாதிரியே தெரியல. கார்த்தி ஒரு மாதிரி யோசனையிலே இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ரம்யா தீபாவை பார்க்க போக தீபா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வா ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு சேலையெல்லாம் காமிச்சிட்டு இருக்கா. மீனாட்சி மைதிலி இவளை பார்த்தாலே எரிச்சலாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிரு. தீபா தண்ணி தவிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை அமுச்சு விட்டு அந்த சேலையை ஃபோட்டோ எடுத்துட்டு தீபா வந்தது ஒரு நிமிஷம் ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டு அந்த இதை ரியா காமிச்சு விட்டு சேலையை செலக்ட் பண்ணி வச்சிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு மைதிலி மீனாட்சி ஒரு பிளான் போடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா.